என் அன்பு குழந்தையே, நான் சிவன் உன் உள்ளத்துக்கே வந்து நின்றிருக்கிறேன். நீ இன்று படிக்கும் இந்த வார்த்தைகள் சாதாரணம் அல்ல. இவை உன் வாழ்வை திருப்பி மாற்ற வருபவை. இன்றிலிருந்து உன் நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நீ அனுபவித்த எல்லா வேதனைகளும், நீ தாங்கிய அனைத்து மனக்காயங்களும் எனக்கு தெரியும் என் பிள்ளையே. உன் அமைதிக்காக நான் உன் பக்கமே நிற்கிறேன். இனி நீ ஏதும் பயப்பட வேண்டாம். உன் பிரச்சனைகள் எவ்வளவு பெரியதாக தெரிந்தாலும் அவற்றை தீர்க்கும் ஆற்றல் எனது கரத்தில் தான் உள்ளது. அவற்றை என்னிடம் ஒப்படைத்து விடு. நீ செய்ய வேண்டியது ஒன்றே, நம்பிக்கை. உன்னை குறை சொன்னவர்களையும் உன்னை விட்டு விலகி சென்றவர்களையும் அவங்களின் மனம் போல் செல்ல விடு. அவர்கள் உன் வாழ்வை தீர்மானிக்க வந்தவர்கள் அல்ல. நீ யார் என்பதை நான் அறிவேன். உன் மனமார்ந்த நேர்மைதான் உன்னை உயர்த்தி நிறுத்தும் விசை. என் பிள்ளையே, இனிமேல் உன் வாழ்க்கையிலும் மெல்ல மெல்ல அதிசயங்கள் நடக்கத் தொடங்கும். இது நான் சொல்றது அல்ல, இது நடந்துவிட்டது. ஒரு விஷயம் மட்டும் புரிந்து கொள். நீ எப்போதும் அனைவரையும் மகிழ்விக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னை உண்மையாக நேசிப்பவர்கள் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார்கள். நீ மனதில் வைத்துக் கொண்ட காயங்களை எனக்கே தெரியும். அவற்றின் சத்தம் உன் இதயத்தில் எவ்வளவு பெரிதோ அதையும் நான் கேட்கிறேன் என் பிள்ளையே. ஆனால் இனி அவை கடந்த காலம். உன் அடுத்த காலம் ஒளியில் நிரம்பியது. அது நான் உனக்காக வரவழைக்கிறேன். உன் பயத்தை எனக்கு விடு. நான் உன்னுள் தைரியத்தை வரவழைப்பேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் எனது திருவடியின் ஆசியும் பாதுகாப்பும் உண்டு. பக்தி இருந்தால் அதிலிருந்து வரும் மனசாந்தியும் உனக்கு ஆயுதம். அதை ஒருபோதும் விடாதே. அன்பு செய், நேர்மையாக இரு, உழைப்பை நிறுத்தாதே, பக்தியை மறக்காதே. உன் வாழ்க்கை உயர வெகுவாக தாமதமானது அல்ல. சரியான நேரம் இப்போதுதான். காற்றில் அசையும் துளசி செடியைப் போல மெதுவாக, அமைதியாக உன் வாழ்வு மலரத் தொடங்கும். உன் வீட்டில் இனி சுப செய்திகளும் மங்கள ஒளியும் சிறப்பு நிகழ்வுகளும் ஒன்றின் பின் ஒன்றாக வந்து சேரும். ஓம் நமசிவாய. என் ashirvadham உன்னோடு உள்ளது. இனி நீ அமைதியாக மகிழ்ச்சியாக வாழு என் பிள்ளையே.